நூலகம் சென்று புத்தகம் படிக்க விரும்பும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் அறிய வேண்டிய அடிப்படை நூலக விதிமுறைகள் என்ன என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். நூலகத்திற்குள் நுழையும் போதும் வெளியே வரும் போதும் பதிவேட்டில் இந்த விவரங்களை குறிப்பிடுவது அவசியம். அதாவது உள் செல்லும் நேரம் மற்றும் வெளியே வரும் நேரத்தை குறிப்பிட வேண்டும். நூலகத்தில் நாம் எழுப்பும் தேவையற்ற சத்தங்கள் மற்றவர்களை தொந்தரவு செய்யும் என்பதால் கட்டாயம் அமைதி காப்பது அவசியம். முடிந்தளவுக்கு நண்பர் கூட்டத்தை தவிர்ப்பது நல்லது. நூலகத்திற்குள் செல்லும் போது முடிந்தளவுக்கு கைபேசியை தவிர்ப்பது நல்லது. அல்லது கைபேசியை சைலண்ட் மோட் இல் இடுவது நல்லது. அதே நேரம் நூலகத்திற்குள் கைபேசி அழைப்புகளை தவிர்ப்பதும் நல்லது. நூலகத்திற்குள் நிலவும் அமைதியான சூழல் ஒரு சிலரின் உறக்கத்திற்கு வழிவகுக்கக்கூடும். முடிந்த அளவுக்கு உங்கள் தூக்கத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. தூக்கம் வரும்போது நூலகத்தை விட்டு வெளியேறுவது நல்லது. நூலகத்திற்குள் நொறுக்கு தீனி, பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களை எடுத்து செல்வதும் உள் அமர்ந்து உட்கொள்வதும் நல்லது அல்ல. உங்களின் இந்த பழக்கமானது மற்ற மாணவர்களை பாதிக்கக்கூடும். படிப்பதற்காக எடுத்த புத்தகங்களை எடுத்த இடத்தில் வைப்பதே நல்லது. குறிப்பிட்ட வரிசையில் அடக்கப்பட்டு இருக்கும் இந்த புத்தகங்களை மாற்று இடத்தில் வைப்பது மற்ற மாணவர்களின் அசௌகரியத்திற்கு வழிவகுக்கும். படிப்பதற்காக எடுத்த புத்தகத்தில் கிறுக்குவதோ உங்கள் விவரங்களை குறிப்பிடுவதோ கூடாது. முடிந்தளவுக்கு நீங்கள் தேர்வு செய்த புத்தகத்தின் இயல்பு தன்மையை காப்பாற்றுவது அவசியம். புத்தகம், செய்தித்தாள் உள்ளிட்ட நூலகத்திற்கு உட்பட்ட பொருட்களை வெளியே எடுத்து செல்வது கூடாது. புத்தகத்தில் உள்ள விவரங்களை நகலெடுக்க நூலகர் உதவி பெறுவது நல்லது.